ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் என் அன்பான மதிய வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சாய்பாபா சச்சரிதம் படிப்பதால் கிடைக்கும் பயன்கள். அதாவது என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மன அமைதி மற்றும் நிம்மதி. சச்சரிதம் படிக்கும்போது மனதில் இருக்கும் குழப்பம், பயம், அழுத்தம் எல்லாம் குறையும், உணர முடியும். அது வந்து சச்சரிதம் நம்ம படிக்கிறதுனால குழப்பம் தீரும், மன அமைதி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பாபாவின் அருள் விரைவில் கிடைக்கும். பலர் வந்து நிறைய பேர் வந்து டெஸ்ட்டு பண்ணி பார்ப்பாங்க. சச்சரிதம் படிக்கும் நாட்களில் அவர்களோட பிரச்சனைகள் சரியாகும். அதாவது அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். இது ரெண்டாவது சொல்கிறது. அப்புறம் வந்து மூணாவதாக என்ன பார்க்குறோன்னா, நோய்கள் மனவேதனைகளிலிருந்து விடுதலை. நோய் அதாவது ஒருத்தவங்க வீட்டில் வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் சச்சரிதம் படிக்கலாம், ஸ்ரவண மஞ்சரி படிக்கலாம். அடுத்த வீடியோவில் நான் ஸ்ரவண மஞ்சரி அப்லோட் பண்ணுறேன். சச்சரிதம் படிக்கும்போது உதி பவர் போல் மனசுக்கு ஹீலிங் கிடைக்கும். அதாவது என்னென்னா, உதினா பாபாவோட உதி இருக்கு இல்லையா, அதை தண்ணியில் போட்டு நோய் இருந்தால் குடிச்சிட்டு அவங்க வந்து அவங்களோட உறவினர்களோ இல்லை நண்பர்களோ யார் வேணாலும் இருக்கட்டுமே, ஃபேமிலியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க சச்சரிதம் படிக்கலாம். உடம்பு முடியாதவங்க படிக்க முடியலனாலும் அவங்களோட கூட இருக்கிறவங்க படித்தா அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அவங்களும் சீக்கிரம் தெம்பாக நடக்க முடியாதவங்க என்ன முடியலையோ அவங்க சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடுவாங்க. நம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். ஸ்ரத்தா மற்றும் சபூரி, நம்பிக்கை மற்றும் பொறுமை நம்முள் வளர்கிறது சச்சரிதம் படிப்பதால். நம்ம வாழ்க்கை பாபாவை மறைமுகமாக உபதேசம் கொடுக்கிறார். சச்சரிதம் படித்தா உனக்கு நோய்கள் தீரும் சொல்லி பாபா மறைமுகமாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. பாபா அருகில் இருப்பது போன்ற உணர்வு. சச்சரிதம் நம்ம படிக்க படிக்க யாரும் நம்ம பக்கத்தில் இருக்காங்கன்னு சொல்லி நினப்போம். அது யாரும் இல்லை, பாபா தான் நம்ம பக்கத்தில் இருக்கார். கஷ்ட காலத்திலிருந்து காப்பாற்றுபவர் பாபா. ஒருத்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா உடனே எடுத்து சச்சரிதம் எடுத்து பல டிவோட்டிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாய் பக்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சச்சரிதம் படிக்கும் நாட்களில் பெரிய பிரச்சனைகள் ஆகும், வழிகள் திறக்கும். அதாவது நம்ம சச்சரிதம் படிக்க படிக்க தான் நம்மளுக்கான பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல வழி வந்து பிறக்கும். இப்போ வந்து நிறையா பேர் கடன் பிரச்சனையில் மாட்டியிருப்பாங்க. எப்படி போகிறது, என்ன பண்ணுறது, வீட்டுக்கு கடன்காரன் வந்து வீட்டுக்கு வந்துட்டான்னா என்ன பண்ணுறது, அப்படி இப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னா அந்த சச்சரிதம் படிக்கிறது மூலியமாக தான் கிடைக்கும். வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம், நேர்மறை ஆற்றல். சச்சரிதம் படிக்கும்போது வீட்டில் பாசிட்டிவ் வைப்பு, அதாவது ஒரு நல்ல சுற்றுச்சூழல் உருவாகும். தகராறே இருக்காது. வீட்டில் ஒரு சண்டை சச்சரவு எதுவுமே வீட்டில் இருக்காது. பொருளாதார நிலை பின்தங்கியவர்கள், அதாவது பணம் இல்லாமல் பணத்தால் பாதிக்கப்பட்டவங்க, பணத்தை இழந்தவங்க பணமே வீட்டில் செல்வம் இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் இது பல இதில் வந்து பார்த்திங்கன்னா பாபா வந்து இன்றைக்கி கூட நிறையா பேர் வந்து சச்சரிதம் படிக்கிறாங்க. வாரம் வாரம் வியாழக்கிழமை கோவிலுக்கு போகிறாங்க, பாபா கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறாங்க, பாபா எனக்கு ஒரு நல்ல வேலை தரணும், நீங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால வேலை கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. பாபா கனவுல வந்து என்ன வழிகாட்டுறாருன்னா, சச்சரிதம் படிக்கும் நேரங்களில் பாபா அதிகமாக கனவிலும் வருவார். அதாவது யார் யார் ரொம்ப சச்சரிதம் விரும்பி படிக்கிறீங்களோ, நானும் சச்சரிதம் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து ரீசெண்டாக நான் போட்டிருப்பேன், எனக்கு பாபா கனவில் வந்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அதே மாதிரி தான் கனவில் பாபா வந்தால் என்ன நடக்கும், பாபா கனவுல வந்து கூட இப்படி பண்ண அப்படி பண்ண கைட் பண்ணுவார். அவர் எந்த சைட்லேருந்து வேணாலும் கைட் பண்ணுவார், நம்ம பக்கத்துலேயே இருந்து கூட கைட் பண்ணுவார். அனைத்து பாவங்களும் அகலமும் மனமும் தூய்மையும், சரிங்களா? அது வந்து என்னென்னா பாபா சொன்னது என்னென்னா, என்னை நினைத்தாலே போதும் பாவம் எரியும், சச்சரிதம் படிப்பதே பாபா தரிசன் மாதிரி. அதாவது ஒரு சில பேர் வந்து பாபா கோயிலுக்கு போக முடியல, பாபா பார்க்க முடியல, ஷீரடி போக முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாபாவோட சச்சரிதம் படித்தாலே நம்ம ஷீரடிக்கு போன 100 வருஷ பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்குன்றது தான் சொல்கிறாங்க. இதில் நம்ம ஷார்ட்டாக பார்த்ததை ரீகால் பண்ணிடலாம். சச்சரிதம் படித்தால் என் மனம் சாந்தி அடையும், வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும், வேலைகள் கிடைக்கும், பாபாவின் அருள் கிடைக்கும், அதிசயங்கள் கிடைக்கும், அனுபவமும் கிடைக்கும், பாபாவுடைய நிம்மதியும் கிடைக்கும். எல்லாமே நிச்சயமாக நடக்கும். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அடுத்த பாட்டு இன்றே ரிலீஸ் ஆகுது, மறக்காமல் பாருங்கள். ஓம் சாய்ராம்.
நம் சாயின் திருவருளே தந்திடும் உடல் நலமே. நம்
சாயின் திருவருளே தந்திடும் உடல் நலமே.
சிந்தை வளர்க்கும் திருச்சியிலே அக்கரைப்பட்டி தளத்தினிலே இருப்பாறை கிளையினிலே சாயி அமர்ந்தாரே. நம் சாயின் திருவருளே தந்திடும் உடல் நலமே. நம் சாயின் திருவருளே தந்திடும் உடல் நலமே. அக்கரைப்பட்டி சாயிராம் தென் ஷிரடி சாயிராம். அக்கரைப்பட்டி சாயிராம் தென் ஷிரடி சாயிராம்.
சொல்லறம் தருகின்றார், அடியார்க்கு அருள்கின்றார். விண்ணகம் மண்ணகம் வருமே, ஆனந்தம் அள்ளித் தருமே. பந்த பாசம் கூடி போகும் சொந்தம் எங்கள் சாயிராம். ஈகையின் எண்ணத்தில் உயர்ந்தாரே சாயிராம். சிந்தை சிறப்புறவே அருள்வார் சாயிராம்.
அன்பு ஆரோக்கியம் தருவார் சாயிராம்.
நம் சாய் நம் சாய் நம் சாயின் திருவருளே தந்திடும் உடல்நலமே. நம் சாயின் திருவருளே தந்திடும் உடல்நலமே. அக்கரை பட்டி சாயிராம், தென்ஷிரடி சாயிராம். அக்கரை பட்டி சாயிராம், தென்ஷிரடி சாயிராம். காய்கின்ற பூமியிலே காய்கனிகள் விளையுமே, கண்ணொலி உரமாய்தானே விளங்கிடும் மண்ணிலே. பற்றெல்லாம் அற்று போகும் சாயை பற்றினாலே, எடுத்ததெல்லாம் ஜெயமாய் மாறும் சாய் பாதம் ஒற்றினாலே. உன்னை தொழுதோமே எங்கள் சாயிராம்.
எம்மை
நம் சாய் நம் சாய் நம் சாயின் திருவருளே தந்திடும் உடல் நலமே. நம் சாயின் திருவருளே தந்திடும் உடல் நலமே. சிந்தை வளர்க்கும் திருச்சியிலே அக்கரை பட்டி தளத்தினிலே இருப்பாறை கிடையினிலே சாயி அமர்ந்தாரே. நம் சாயின் திருவருளே தந்திடும் உடல் நலமே. நம் சாயின் திருவருளே தந்திடும் உடல் நலமே. அக்கரை பட்டி சாயிராம், தென்ஷிரடி சாயிராம். அக்கரை பட்டி சாயிராம், தென்ஷிரடி சாயிராம் அக்கரைப்பட்டி சாயிராம் தென் ஷிரடி சாயிராம் அக்கரைப்பட்டி சாயிராம் தென் ஷிரடி சாயிராம்.
பக்தர்களே, உங்களோட மிராக்கிள் எதாவது இருந்துச்சுன்னா அந்த நம்பர் இப்போ நான் நம்பர் தரேன், அதில் சென்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.